ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Saranya, Tamil traders zone சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். நாம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது, நிறைய பிகினர்ஸ் வந்து நீங்க மார்க்கெட்டை பத்தி அப்டேட் பண்றீங்க, பட் எங்களுக்கு வந்து பேசிக் விஷயங்களை நீங்க டெய்லி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இனிமே வந்து டெய்லி ஒரு 5 to 7 minutes வந்து ஒவ்வொரு வீடியோ பேசிக்ல இருந்து மார்க்கெட் எப்படி போயிட்டு இருக்கு, ஸோ ஈக்விட்டினா என்ன, ஏன் ஈக்விட்டில இன்வெஸ்ட் பண்ணணும், ஸோ ஈக்விட்டில என்னென்ன செக்டார்ஸ் வைஸ் இருக்கு, இதை பத்தி எல்லாம் தான் நாம டெய்லி ஒரு 5 to 7 minutes video பார்க்க போறோம். So experts and experience person நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இக்னோர் பண்ணிடுங்க. பட் பிகினர்ஸ் நீங்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். ஸோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நாம இந்த சாப்டர்ல இன்னைக்கு பார்க்க போறது முதலீடு. ஸோ முதலீடு ஏன் அவசியம், ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும்? நான் சம்பாதிக்கிறேன், நான் செலவு பண்றேன், ஜாலியா தான் இருக்கேன், எனக்கு எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சில பேர் யோசிக்கிறீங்களா? நீங்க இந்த வீடியோவை கண்டிப்பா பார்க்கணும். ஆக்சுவலா இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு ரைட் கம்பெனி தேடுறீங்க, இல்ல நான் ஷேர் மார்க்கெட்ல ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கேன், அதை விட எனக்கு பெட்டர் கம்பெனி வேணும் அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்றீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்கிற வீடியோக்கு கீழே இருக்கிற Tamil trader zone link click பண்ணுங்க. இந்த லிங்க் உங்களை இந்த சேனல் பேஜ்குள்ள கொண்டு வரும். சேனல் பேஜ்ல இருக்கிற ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்ல உங்க டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணி நீங்க டைரக்டா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணலாம். இல்ல உங்க நியர்பை பிரான்ச்ல எப்படி சர்வீஸ் இருக்கு, உங்களுக்கு தேவையானதெல்லாம் இருக்கா அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ணிட்டு கூட நீங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்க மொபைல்ல இந்த வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா இந்த அபவுட்டுக்கு கீழே இருக்கிற ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட் மூலியமாவும் இந்த ஃபெசிலிட்டியை நீங்க பாத்துக்கலாம். இப்ப நம்ம ஏன் இன்வெஸ்ட்மெண்ட் தேவை அப்படின்னு பாக்குறோம். நாம வந்து இப்ப வந்து நமக்கு ஒரு 25 இயர்ஸ் ஆகுது, படிச்சு முடிச்சுட்டு நம்ம வேலைக்கு போறோம், இல்ல பிசினஸ் பாக்குறோம், what ever it is, நாம வந்து ஒரு எல்லா நாட்களும் நம்மளால உழைச்சிக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு ஸ்டேஜ் அப்ப நமக்கு ரிட்டையர்மெண்ட் தேவை. அதே மாதிரி ஒரு ஸ்டேஜ் அப்ப நமக்கு நம்மளோட ஃபேமிலி, லைக் நம்மளோட குழந்தைங்களோட படிப்பு, இல்ல அவங்களோட திருமணம், இல்ல நமக்கு ஓய்வு காலத்துக்கு, ஸோ இந்த மாதிரி நேரத்துல நமக்கு பணம் தேவை. அந்த நேரத்துல நம்மளால வந்து அந்த பணத்தை வந்து இம்மீடியட்டா ஏர்ன் பண்ண முடியாது. அப்படிங்கிறதுனாலதான் நம்மளால பணம் சம்பாதிக்க முடிஞ்ச காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா நாம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சேமிச்சு வைக்கிறோம். ஸோ இந்த சேமிப்பு கண்ணுக்கு எட்டாத, நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கிறது நமக்கு தண்ணு தெரியாம அது ஒரு பெரிய வளர்ச்சி அடையும். ஸோ அதை பத்தி ஒரு சின்ன டீட்டெயில் பார்க்கலாம். எக்ஸ்பென்சஸ், நமக்கு எக்ஸ்பென்சஸும் இருக்கும். ஸோ அதை எப்படி மேனேஜ் பண்ணி நம்ம சேவ் பண்ணலாம், எந்த மாதிரி சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ எனக்கு வந்து 25 வயசு ஆகுது, நான் 50 வயசுல ரிட்டையர் ஆகிறேன், இல்லை 50 வயசுல எனக்கு நிறைய பிளான்ஸ் இருக்கு, என் குழந்தைக்கு 25 வயசு ஆகும், இல்லை என்னுடைய மகனுக்கு 25 வயசு ஆகும். அந்த நேரத்துல அவங்களோட ஹையர் ஸ்டடிக்கோ இல்லை அவங்களோட திருமணத்துக்கோ இல்லை என்னோட ஓய்வு காலத்துக்கோ நான் எனக்கு பணம் வேணும் அப்படின்னா நான் மீதி இருக்கிற இந்த 25 வயசுல சேவ் பண்றதுதான் என்னோட 50 வயசுல எனக்கு துணையா இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஒரு பேசிக்கான எண்ணம். ஸோ நான் மாசம் 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா 70% நான் எக்ஸ்பென்சஸ்க்கு ஒதுக்குறேன். That means 21,000 ரூபாய் நான் எக்ஸ்பென்சஸ்க்காக ஒதுக்குறேன். ஸோ பேலன்ஸ் இருக்கிற 9,000 ரூபாவை நான் மாசம் மாசம் சேமிக்கிறேன். ஸோ அது எனக்கு ஒரு வருஷத்துல ஒரு அமௌண்ட் கிடைக்கும்.
செகண்ட் இயர் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சேலரி கண்டிப்பா நான் வாங்கிட்டு இருக்கிற 30,000 ரூபாயில மினிமம் 15% எனக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அந்த அளவுக்கு தான் நான் உழைப்பேன். அதே மாதிரி என்னோட எக்ஸ்பென்சஸும் வெறும் 21,000 இருக்காது. மாசம் மாசம் வருடான் வருடா ஏறான் ஏறான் வந்து அந்த எக்ஸ்பென்சஸும் ஏறும். ஸோ மினிமம் 10% ஏறும் அப்படின்னு நம்ம வச்சா கூட நமக்கு வந்து நம்ம வாங்குற அந்த இன்க்ரிமெண்ட்ல 4,000 34,000 நம்ம மாசம் மாசம் வாங்கிட்டு இருந்த சம்பளத்துக்கு 15% இன்க்ரிமெண்ட் அப்படிங்கும்போது ரெண்டாவது வருஷம் ஃபர்ஸ்ட் மாசம் நம்மளோட சம்பளம் 34,500 ரூபாவா இருக்கும். ஸோ எக்ஸ்பென்ஸும் அதே மாதிரி 10% உயர்ந்து 23,100 ரூபான்னு வரும். ஸோ முதல் வருடம் மாதா மாதம் நம்ம 9,000 ரூபாய் சேர்த்துட்டு இருந்திருப்போம். இரண்டாம் வருடம் மாதா மாதம் நம்மளால 11,400 ரூபாய் சேமிக்க முடியும். ஸோ இந்த எக்ஸ்பென்சஸ்ல எல்லாமே அடங்கிடணும். ஸோ எல்லாருமே வந்து ஏர்ன் பண்ணி லைஃப்ல செட்டில் ஆன எல்லாருமே சொல்றது என்னன்னா, என் வருமானத்துக்குள்ள நான் செலவு வச்சுக்கிட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நான் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா என்னோட மேக்சிமம் வருமானம் 70%க்குள்ள இருக்கணும், அப்பதான் என்னோட வாழ்க்கை சீரா அமையும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த கணக்குல நாம எடுத்தோம் அப்படின்னா மொத வருஷம் நான் 1,08,000 ரூபாய் சேர்ப்பேன். ரெண்டாவது வருஷம் என்னோட சேலரியும் இன்க்ரீஸ் ஆகும், என்னோட எக்ஸ்பென்சஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஓவராலா என்னோட சேவிங்ஸும் கொஞ்சம் கூடுதலா கிடைக்கும். ஸோ ஓவராலா 25 வருஷத்துல நான் ஒரு 2 கோடி ரூபாய் 29 லட்சத்துக்கு மேல நான் ஏர்ன் பண்ணுவேன். இந்த 2 கோடியே 29 லட்சம் என்னோட 50வது வயசுல எனக்கு கிடைக்கும் போது என்னோட எக்ஸ்பென்சஸும் அந்த அப்ப இருக்கிற வாழ்க்கை முறைக்கு இந்த 2 கோடியே 29 லட்சம் போதுமா அப்படின்னு கேள்வி கேட்டா அது ஒரு பெரிய கேள்விக்குறியா அந்த இடத்துல இருக்கும். அதுக்காக தான் நம்மளுடைய முதலீடை ப்ராப்பரா நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட இன்கம் வந்து நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன், இதுக்கு முன்னாடி பார்த்திருந்தா தெரியும். நம்மளோட இன்கம் வந்து நம்ம செக்ரிகேட் பண்ணி சேவ் பண்ண ஆரம்பிச்சா மட்டும்தான் அந்த இன்கம் சேவ் நிலையான ஒரு முதலீட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்ப நான் பார்த்த படிச்ச எல்லாத்துலயுமே வந்து எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்கிறது 4 வெரைட்டி ஆஃப் சேவிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து 4 டைப்ல சேவ் பண்ணுங்கன்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸடான இன்கம்ல சேவ் பண்ணுங்க. செகண்ட் ஈக்விட்டி மார்க்கெட்ல சேவ் பண்ணுங்க. தேர்டு ரியல் எஸ்டேட்ல சேவ் பண்ணுங்க. ஃபோர்த்து கமோடிட்டிஸ்ல சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஃபிக்ஸட் இன்கம் அப்படின்னு பார்க்கும்போது ஃபிக்ஸட் டெபாசிட் பேங்க்ல வந்து கொடுக்குற ஃபிக்ஸட் டெபாசிட் இப்போ நிறைய பேங்க்ல 7%க்கு மேல இயர் ஆன் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு போங்க. அதுல இல்லைன்னா bonds issued by the government. So கவர்மெண்ட்ல கொடுக்குற பாண்ட்ல உங்களோட அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்ல கவர்மெண்ட் ரிலேட்டடான ஏஜென்சிஸ் அதுல அந்த அவங்க கொடுக்குற பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்ல கார்பரேட் கம்பெனில கொடுக்குற பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஸோ இதுலலாம் நம்மளோட கேபிட்டலும் சேஃபா இருக்கும், நிரந்தர வருமானமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ரெண்டாவது ஈக்விட்டி. ஸோ ஈக்விட்டினா என்ன அப்படிங்கிறத பத்தியும், அதுல நாம ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தியும் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் இந்த வீடியோவோட எண்டில் ஆட் பண்றேன். இருந்தாலும் நான் சாப்டர் 2ல பேசும்போது செப்பரேட்டா ஈக்விட்டி 2வை பத்தி இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஈக்விட்டில இன்வெஸ்ட் பண்ண சொல்றாங்க. மூணாவது ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்ண சொல்றாங்க. லைக் நம்ம வந்து குறிப்பிட்ட ஒரு பணத்தை வந்து நம்ம ஏதாவது ஒரு இடத்துல லேண்டாவோ இல்ல ஹோமாவோ வாங்கி அந்த இடத்த வந்து நம்ம சேவ் பண்றது ஒரு ரியல் எஸ்டேட்ல நம்மளுடைய பண மதிப்பை இன்வெஸ்ட் பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் உயரும் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது கமோடிட்டி, லைக் நம்ம வந்து கோல்டு சில்வர் வாங்குறோம் பாத்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வாங்கி வைக்கிறது மூலியமா கூட நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும், எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், ஸோ இது ரெண்டுத்துக்காக தான் இந்த வீடியோவை நான் இப்போ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நிச்சயமா பிகினரா மார்க்கெட்குள்ள வரவங்க, லைக் நான் வந்து இப்பதான் வேலைக்கு போறேன், ஏர்ன் பண்றேன், ஸோ எனக்கு வந்து ஒரு பிளான் வேணும், என்னோட பணத்தை நான் சேவ் பண்றதுக்கு எனக்கு ஒரு பிளான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த பேசிக்கான வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ டெய்லி நாம இந்த மாதிரியான அடுத்தடுத்த வீடியோ இன்வெஸ்ட்மெண்ட், share market, அதுல என்னென்ன டெக்னிக்கல்ஸ் இருக்கு எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோல டெய்லி ஒரு 5 to 10 minutes பார்க்கலாம். நிச்சயமா இப்ப பார்த்தா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்ல கால் பண்ணலாம், மெயில் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட் தான் என்ன அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்க வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Saranya. Thank you. Have a great day.